காலமே தேவனை தேடு, ஜீவகாருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு.
ஒரு நாள் யோசேப்புக்கு ஒரு சோதனை வந்தது. வீட்டில் யாரும் இல்லை. அந்த போத்திப்பாருடைய மனைவி யோசேப்பை பாவம் செய்யும்படி அழைக்கிறாள். அப்பொழுது யோசேப்பு ஒரு காரியம் சொன்னார். அம்மா, எஜமான் என்னை நம்பி இந்த வீட்டில் என்னை எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். நீ அவருக்கு மனைவியாக இருப்பதினால் உம்மை தவிர எல்லாவற்றின் மேலும் நான் அதிகாரம் செலுத்த முடியும். அப்படி இருக்க தேவனுக்கு விரோதமான இவ்வளோ பெரிய அக்கிரம பாவத்தை நான் எப்படி செய்ய முடியும் என்று அந்த இடத்தை விட்டு தூரமாய் வெளியே ஓடி வந்தான். இந்த சம்பவமெல்லாம் நமக்கு தெரியும். யோசேப்பு தவறு செய்கிற அந்த பாவம் அவரை தேடி வந்தது. ஆனாலும் அவர் தன்னை பரிசுத்தமாய் பாதுகாத்து கொண்டார். இன்றைக்கு எங்கே போய் ஆலயங்களிலே பிரசங்கித்தாலும் ஒரு கூட்டம் பேர் நம்மிடத்தில் கேட்கிற கேள்வி, பிரதர், பரிசுத்தமாக எப்படி வாழ்வது? எல்லார் கையிலும் மொபைல் ஃபோன், கல்லூரி முழுவதுமே மொபைல் ஃபோன், எப்படி பரிசுத்தமாக எங்களால் வாழ முடியும்? ஒரு பெரிய கேள்வி. பேதுரு அப்போஸ்தலன் ஒரு அருமையான ஆலோசனை அவர் கொடுக்கிறார். ஆலோசனை மாத்திரமல்ல, அது ஆண்டவருடைய கட்டளையும் கூட. ஒன்று பேதுருவின் புத்தகம் முதலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம், உங்களை அழைத்தவர் பரிசுத்தமாய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள். நம்மை அழைத்த தேவன் இயேசு கிறிஸ்து பரிசுத்தம் உள்ளவராய் இருக்கிறது போல நாமும் நம்முடைய நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். எப்படி முடியும்? எப்படி முடியும்? யோசேப்பால் முடிந்தது. ஒரு வாலிபனான யோசேப்பால் முடிந்தது. வாலிபர்களாகிய பெரியவர்களாகிய நமக்கு முடியாதா? நம்முடைய தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்லவே. யோசேப்பு எப்படி பரிசுத்தமாய் தன்னை காத்து கொண்டார் தெரியுமா?
யோசேப்பினிடத்திலே ஒரு விசுவாசம் இருந்தது. பதினேழு வயதிலே அவர் சொப்பனம் கண்டார். தினம் அவர் சொப்பனம் பார்த்து கொண்டே இருக்கவில்லை. தினம் அவர் ஆண்டவரை தரிசித்து கொண்டே இருக்கவில்லை. பதினேழு வயதிலே ஒரு சொப்பனம் கண்டார். அந்த நாள் முதல் இயேசு கிறிஸ்துவோடு அவர் இணைந்து வாழ்ந்தார். அவரிடத்தில் ஒரு விசுவாசம், கடவுள் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். அது உண்மையும் கூட. பொய்யை அவர் விசுவாசிக்கவில்லை, உண்மையை விசுவாசித்தார். எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருப்போமானால் நாம் எங்கே இருந்தாலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். யோசேப்பினுடைய சரித்திரத்தில் அடிக்கடி நம்ம வாசிக்கிற ஒரு வார்த்தை, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். யோசேப்பு சிறைச்சாலையிலே கொண்டு போய் போடப்பட்டான். அப்பமும் கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். யோசேப்பு அடிமையாய் ஒரு அதிகாரி வீட்டிலே விற்கப்பட்டார். அங்கேயும் கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். யோசேப்பை அவனுடைய அண்ணன்மார்களெல்லாம் அடித்து ஒரு குழியிலே தள்ளினார்கள். அங்கேயும் கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். இது தரிசித்து நடக்கிறதல்ல, கிறிஸ்தவ வாழ்வு விசுவாசித்து நடப்பது. யோசேப்பு இந்த விசுவாசத்தில் உறுதியாயிருந்தார். நான் காணாவிட்டால் என்ன? விசுவாசம் என்றால் என்ன? எபிரேய நிருப ஆக்கியோன் சொல்லுகிறார், நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணக்கூடாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது விசுவாசம். நீங்கள் தனியாய் ஒரு இடத்தில் இருக்கிறீர்கள். என்றோ ஒரு நாள் நீங்கள் இயேசுவின் பிள்ளையாய் ஒப்பு கொடுத்தீர்கள் என்றால் நீங்கள் தனியாய் எங்கே இருக்க முடியாது. கர்த்தர் உங்கள் ஓடு இருக்கிறார், உங்கள் கூடவே அவர் இருக்கிறார். இந்த நினைவை உங்கள் உள்ளத்தை விட்டு அகற்றவே கூடாது, அகற்றவே கூடாது. இதற்கு எந்த அடையாளம் தேவையில்லை. ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்பதற்கு எந்த புற அடையாளங்கள், உடல் உணர்ச்சிகள் அல்லது ஏதாயிலும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட தரிசனம் எதுவும் தேவையில்லை. நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளையாக உங்களை அர்ப்பணித்தது உண்மையானால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார். bible இல் ஒரு வாலிபனுக்கு இந்த சந்தேகம் வந்தது. எதிரிகளுக்கு பயந்து வேக வேகமாய் கோதுமையை அறுத்து அடித்து கொண்டிருக்கிறார் அந்த இளைஞர். ஒரு தேவதூதன் தோன்றி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் இந்த வார்த்தையை சொன்ன பொழுது அந்த இளைஞனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. கதறுகிறான்.
ஆயன் ஆண்டவனே, கர்த்தர் என்னோடே கூட இருப்பாரானால் எனக்கு ஏன் இவைகள் சம்பவிக்கிறது? இந்த கஷ்டங்கள் ஏன் சம்பவிக்கிறது? இன்றைய நம்முடைய நிலைமையும் அதுதான். பலவிதமான பிரச்சனைகள், குடும்ப போராட்டங்கள், கஷ்டங்களுக்கு நடுவிலே நாம் இருக்கும் பொழுது பல நேரங்களில் கடவுள் நம்மோடு தான் இருக்கிறாரா, அந்த விசுவாசமே குறைந்து போகிறது. ஆனால் இந்த காலை வேளையில் என் சகோதரனே, என் சகோதரியே, உன் உள்ளத்தை திடப்படுத்திக்கொள். இயேசு உன்னோடு தான் இருக்கிறார். இயேசு உன் பக்கத்தில் தான் இருக்கிறார். நீ பார்த்து கொண்டே இருக்கிறார். அவரிடத்தில் உன்னை ஒப்பு கொடுப்பாயா? இந்த நிமிஷத்திலிருந்து அவர் உன்னை விட்டு விலகுவதே இல்லை. நீயாய் அவரை விட்டு போவதை விட்டு நீயாய் அவருக்கு விரோதமாய் தப்பு செய்தால் மட்டும்தான் அவரை நீ காணக்கூடாமல் போய்விடுகிறாய். மற்றபடி அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உன் கூடவே அவர் இருக்கிறார். ஒப்பு கொடுத்து ஜெபிப்பாயா? அன்பு நிறைந்த ஆண்டவரே, கர்த்தர் யோசேப்போடே இருந்தது போல நான் உம்முடைய பிள்ளையாய் மாறின அந்த நிமிடத்திலிருந்து என் கூடையும் நீர் இருக்கிறீரப்பா. இதற்கு எந்த புரை அடா அடையாளங்களும் வேண்டாம் என்று தியானத்திலே கற்றுக்கொண்டோம். எங்களோடு கூட இருக்கிறேன். இனி நான் எங்கே இருந்தாலும் நீர் என் கூட இருந்து நீ பார்த்து கொண்டே இருப்பதனால நான் தப்பே செய்ய முடியாத ஆண்டவரே. நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாயிருப்பேன். என்னை கரம் பிடித்து கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன்.